சனது பாரக்கூடிய முகமது ஹபீபுடைய தகப்பனார் அஸ்கரில் அவர்கள் மதரசாவுக்காக வேண்டி ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஹாஜியார் வாங்கிக்குவாங்க இன்ஷா அல்லாஹ். தாரா
ஜஸாக்கல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அதே மாதிரி குனியமுத்தூர் அப்துல் ஜப்பார் ராஜா ஐம்பது ரூபா கொடுத்துருக்குறாங்க தலைவர்.
ஆ அதே போல் குனியமுத்தூர் அப்துல்லா ஜப்பார் ஹாஜர் அவர்கள் மதரசாவுக்காக வேண்டி ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்க இன்ஷா அல்லாஹ்.
அதையும் கொடுக்குறாங்க.
ஹைர் போட்டுருமா. அடுத்தபடியாக நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொள்ளக்கூடிய கண்ணியத்திற்கும் மரியாதை.
அப்படி நீங்கள் வச்சுக்கோங்க, சொல்ல சொல்ல நீங்களே கொடுத்துக்கா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் பேரருளாலும் பெரும் கிருபையினாலும் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு முஃபீதுத்தாலிபீன் என்று சொல்லப்படக்கூடிய தேடக்கூடியவர்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடியது என்ற பொருள்படக்கூடிய ஒரு புத்தகத்தை, ஒரு கிதாபை பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகிறோம். அதனுடைய வெளியீட்டு விழாவாக நேற்றைய புகாரி ஷரீஃபிலேயே புகாரி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய அந்த கிதாப் எப்படி உலகம் முழுவதும் மிக பிரபலமாக ஆனதோ அதுபோன்று அந்த நேரத்திலே கல்லூரியினுடைய முதல்வர் யஹ்யா தாவூதி ஹஸ்ரத் அவர்கள் உங்கள் கிதாபை இதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுங்க, மகிழ்ச்சி அடைங்கன்னு கொண்டாந்து தந்தாங்க. உண்மையிலேயே குர்ஆனுக்கு பின்னால் மிகச்சிறந்த கிதாபாக அறியப்படக்கூடிய புகாரி இமாம் அவர்களுடைய சபையிலே இந்த கிதாப் பொதுமக்களுடைய பார்வைக்கு நேற்றே வெளியிடப்பட்டது என்பதை நினைத்து அல்லாஹுவுக்கு மிக அதிகமாக நன்றி செலுத்தியவனாக நம்முடைய ஜமாஅத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர் அவர்களிடத்திலும் கொடுத்து வெளியிட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது இந்த கிதாப் வெளியிடப்படுகிறது. முதல் பிரதியை என்னுடைய பாசத்திற்குரிய நண்பர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அபு தாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இதை நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய முத்தவல்லி சாஹிப் அவர்கள் வெளியிடுவார்கள்.
அடுத்த புத்தகத்தை பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக முதல்வர் பதவியை வகித்து இப்பொழுது மிகச்சிறந்த தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய முஹம்மது நூர் சிராஜி ஹஸ்ரத் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இதை நம்முடைய பாசத்திற்குரிய என்னுடைய உஸ்தாத் அப்ரார் ஹஸ்ரத் அவர்கள் வெளியிடுவார்கள். அடுத்த பிரதியை இமாம்கள் பேரவையினுடைய தலைவர் முஹம்மது ஷிஹாபுத்தீன் ஹஸ்ரத் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இந்த பிரதியை திறம்பட செயலாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சேலம் மாவட்டத்தினுடைய முன்னாள் செயலாளர் சாதிக் அலி பாக்கவி ஹசரத் அவர்கள் வெளியிடுவார்கள். அடுத்தபடியாக இந்த கிதாபை என்னுடைய மிக பாசத்திற்குரிய உஸ்தாத் அவர்கள், கொடுவாயூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடியவர்கள், மிகச்சிறந்த பண்பாளர் ஃபாசில் பாக்கவி முகமது இல்யாஸ் ஹசரத் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதை நம்முடைய ஜமாத்தினுடைய ஈசி இப்ராஹிம் ஹாஜியார் அவர்கள் வெளியிடுவார்கள். அடுத்தபடியாக பிரமுகர்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே யாரை விடுவது, யாரிடத்திலே கொடுப்பது என்ற தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே இன்ஷா அல்லாஹ் இந்த பிரதிகள் அத்துணையும் விற்பனைக்கு இருக்கிறது. அனைவரும் பயன்பெற்று வாங்கி இன்ஷா அல்லாஹ்
ஒன்று ஒன்று வாங்க வேணாம், ஐம்பது நூறா வாங்க சொல்லுங்க.
எந்திரிங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். யாரும் ஒன்று ஒன்றா தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன்னா ஒரு ஆயிரம் பிரதி தான் போடப்பட்டிருக்கு. ஐம்பது நூறாக வாங்கிட்டு போயிட்டால் வேலை முடிஞ்சிடும். எல்லாம் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துடலாம், தெரிய தெரிஞ்ச நூலகங்களுக்கு கொடுத்துடலாம் இல்லையா? அதனால் வெறும் ஒரு கிதாப் வாங்கிறதுங்கிறது பட்டமளிப்பு விழாவுக்கே வந்து நல்லா இருக்காது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செல்லுகிற போது எல்லாம் இந்த கிதாப் தீர்ந்திருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதனுடைய முதல் கட்டமாய் ஹதியா நூற்றி ஐம்பது ரூபாய். அதனுடைய முதல் கட்டமாய் எங்களுடைய நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரி அதனுடைய ட்ரஸ்டினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஹாரூன் ஹாஜியார் அவர்கள் ஐம்பது புத்தகங்களுக்கான அந்த தொகையை வழங்குறாங்க. அந்த புத்தகத்தை பின்னால் பெற்றுக்கொள்ளப்பட்டு மதரசாவிற்கு அர்ப் அர்ப்பணிக்கப்படும். அதை ஹசரத் அவர்களிடத்தில் வழங்குவார்கள், தொகையை வழங்குவாங்க. இது மாதிரி இங்கே நிறைய கல்லூரிகள் இருக்கு, நேரம் இல்லை. ஆனால் இருந்தாலும் பத்து புத்தகங்களை நம்முடைய மரியாதைக்குரிய மதரசா சுல்தானியா நிஸ்வான் மதரசாவுக்காக மரியாதைக்குரிய ஹாஜியார் இலியாஸ் ஹாஜியார் அவர்கள் அவங்க பத்து புத்தகங்கள் இன்ஷா அல்லாஹ் அதை பெற்றுக்கொள்வார்கள்.
அவரெல்லாம் ஐம்பது வாங்கலாம், ஐம்பது சொல்லுங்க. ஆ
இன்ஷா அல்லாஹ் அந்த அந்த புத்தகங்கள் அவர் வாங்கிக்கிடுவாங்க. நம்ம சவுக்கத் அலி ஹாஜியார்கிட்ட இருந்து அந்த கையில இருந்து வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். வேற யாரும் இன்ஷா அல்லாஹ் புத்தகங்கள் வாங்குறவங்க ஹசரத் இன்ஷா அல்லாஹ் தொடர்பு கொள்ளுங்க.
ஐம்பது.
இந்த புத்தகத்தினுடைய எஸ் ஆர் அன்வர் ஹாஜியார் ஜமாத்தினுடைய ஜாமியா முசவனுடைய முத்தவலி அவர்கள் ஐம்பது புத்தகங்கள். இந்த புத்தகத்தை ஹசரத் வெளியே
விழுப்புரம் விழுப்புரம் ஜமாத் ஒரு ஐம்பது,
விழுப்புரம் ஜமாத்து ஒரு ஐம்பது, இப்பவே இரநூறு காலி ஆயிடுச்சு. விழுப்புரம் ஜமாத்தினுடைய அலையாத்துக்கு வேண்டாம், வாங்கினவங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ். ஆமாம்,
சுபான் ஹஜரத் ஒரு இருபத்தஞ்சு.
சுபஹான் ஹசரத்து ஒரு இருபத்தஞ்சு, பாண்டிச்சேரி சுபஹான் ஹசரத் ஒன்று ஒன்று அவங்களுக்கு மட்டும், இத்ரிஸோட தகப்பனார்.
ஆமா, நானா
இன்ஷா இன்ஷா அல்லாஹ். வேற யாரும் ஐம்பது நூறுன்றவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஏற்கனவே பழனியில் இரநூறு புக்கிங் முன்னாடியே ஆயிரத்தில், அதையும் நம்ம சொல்லிக்கிறோம்.
மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் ருக்குனுதீன் ஹாஜியார்
மேட்டுப்பாளையம் ருக்குனுதீன் ஹாஜியார் எவ்வளோங்க அஸ்து எங்க இருக்காங்க?
அவங்களே சொல்லிட்டோம்.
சரி.
ஐம்பது புக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், தேவையுள்ளவங்க வாங்கிக்கோங்க. அடுத்தபடியாக.